வணக்கம். இப்போ நாம் படிக்கிறதுங்க 10ஆம் வகுப்பு தேர்வு எல்லா தேர்வுக்குமே உபயோகப்படும். நாம் படிக்கிறது டிஎன்பிஎஸ்சி தேர்வு உட்பட அனைத்துக்கும் உரிய பாடப்பகுதிகளை தான் நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வரேன். இன்றைக்கி நாம் பார்க்க போவது வெண்பா. நீங்கள் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த இலக்கண வகுப்புகள், அந்த இலக்கண நான் பாடம் நடத்துகிற இந்த பகுதி உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் போய் மதிசூடி தமிழ் இலக்கணம் அப்படின்னு நீங்கள் அடித்தாதான் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்ப்பது வெண்பா. வெண்பான்னா என்ன, வெண்பாவின் இலக்கணம் என்ன, வெண்பா எத்தனை வகையாக வரும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நான் ஒரு பாடல் எழுதியிருக்கேன், அந்த பாடலை பாருங்கள். சவால் விட்டு சாதிக்க வேண்டும், அதுவே அவா கொண்டு சாதிக்க தூண்டும் இப்படின்னு ஒரு செய்யுள் நான் எழுதி வச்சுருக்கேன். இன்னொரு தடவை பாருங்க. சவால் விட்டு சாதிக்க வேண்டும், அதுவே அவா கொண்டு சாதிக்க தூண்டும் அப்படின்னு ஒரு இருக்கு, ஒரு பாட்டு இருக்கு. இது வந்து இப்போ நம்ம இலக்கணம்லாம் படித்து முடிப்போம். இதெல்லாம் அதில் இருக்கா அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம் தொடர்ந்து. இந்த வெண்பா அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா செப்பலோசை உடையதாக இருக்கும். செப்புதல் அப்படின்னா பேசுவது. இந்த வெண்பாவை நாம் படிக்கும்போது கேட்டால் பேசுறது மாதிரியே இருக்கும். பாருங்களேன், சவால் விட்டு சாதிக்க வேண்டும், அதுவே அவா கொண்டு சாதிக்க தூண்டும். பேசுகிற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? செப்பலோசை அப்படின்னா பேசுவது மாதிரியே இருக்கும். ரெண்டாவது எப்படி இருக்கும்னா ஈற்றடி மூன்று சீர்களாக இருக்கும். இப்போ பாருங்க, 1, பாருங்க, 1 2 3. ஈற்றடினா கடைசி அடி. கடைசி அடியில 3 சீர்கள் தான் வரும். ஏனைய அடிகள் 4 சீர்களாக அமையும். இந்த ஈற்றடி இல்லாம அதுக்கு மேல இருக்கு பாருங்க, அது 4 சீரா வரும். இத பாருங்க, 1 2 3 4. அப்போ கடைசி அடியில 3 சீர் வரும், ஏனைய அடிகள்ல 4 சீர் வரும். அதுக்கப்புறம் இயற்சீர் வெண்சீர் தலைகளை மட்டுமே பெற்று வரும். நான் ஏற்கனவே 7 தலைகள் என்னென்னு சொல்லும்போது சொன்னேன், வெண்பாவுக்கு உரிய தலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை இரண்டும் வெண்பாவுக்கு உரியது அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி இந்த 2 தலைகள் தான் வெண்பாவில் வரும், பிற தலைகள் வரவே வராது. அதுக்கப்புறம் மாச்சீர் விளச்சீர் காய் சீர் பெற்று வரும். இது நான் உங்களுக்கு இப்போ நான் எடுத்து அடுத்த இதில் சொல்லுவேன், எப்படியெல்லாம் விளச்சீர் வரும், எப்படியெல்லாம் மாச்சீர் வரும், எப்படியெல்லாம் காய்ச்சீர் வரும் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இது மட்டும்தான் இந்த வெண்பாவில் வருமே தவிர வேற சீர்கள் வரவே வராது. ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லும்போது சீர்களை பற்றி சொன்னேன். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். இதில் இந்த மாச்சீர் என்பதும் விளச்சீர் என்பதும் ஈரசை சீர்கள், காய்ச்சீர் என்பது மூவசை சீர். அது மட்டும்தான் வெண்பால வருமே தவிர பிற வராது. அதுக்கப்புறம் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்பாட்டில் ஏதேனும் ஒன்றினை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். கடைசி சீர் அப்படின்னா இதுதான் ஈற்றுச்சீர் அப்படின்னு பேர். ஈறு அப்படின்னா கடைசி அப்படிங்கிறது பொருள். ஈற்றுச்சீர், அந்த ஈற்றுச்சீர் எப்படி வரும் அப்படின்னா நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்பாட்டால் ஏதேனும் ஒன்றினை கொண்டு முடியும். ஏதாவது ஒன்று வரும். இந்த நாலுல ஏதாவது ஒன்று வரும். 2 அடி முதல் 12 அடிகள் வரை என்ன வரும்? வெண்பா வரும். சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்க்க வேண்டியது என்னன்னா இதனுடைய வகைகள் என்னென்ன அப்படின்னு இப்போ நாம் பார்க்க போகிறோம். இதனுடைய வகைகள் என்னென்ன அப்படின்னா 5 வகைகளில் தான் வெண்பா வரும். வெண்பாவின் வகைகள் என்னென்ன? அதனுடைய வகைகள் அப்படின்னா குறள் வெண்பா. குறள் வெண்பா நம்ம திருக்குறள்லாம் படிக்கிறோம்ல, அது குறள் வெண்பா தான். இதை நான் மேலே எழுதியிருக்கேன் பாருங்க, இதுவும் குறள் வெண்பா தான். அதுக்கப்புறம் சிந்தியல் வெண்பா. குறள் வெண்பான்னா 2 அடி இருக்கும். சிந்தியல் வெண்பா அப்படின்னா 3 அடி இருக்கும். சிந்தியல் வெண்பா அப்படின்னா 3 அடிகள் இருக்கும். அடுத்தது இன்னிசை வெண்பா அப்படின்னா எத்தனை அடி இருக்கும்? 4 அடிகள் இருக்கும் இன்னிசை வெண்பா. நேரிசை வெண்பா அப்படின்னாலும் எத்தனை அடிகள் இருக்கும்? 4 அடிகள் தான் இருக்கும். நேரிசை வெண்பா அப்படின்னாலும் இது வந்து 2, இது வந்து 3, இது 4, இது 4. அதுக்கு அடுத்தது பஃறொடை வெண்பா. பஃறொடை வெண்பா இது எத்தனை இருக்கும்னா 4க்கு மேற்பட்டு இருக்கும். இந்த மாதிரி இந்த வெண்பாக்கள் வரும். இப்படி தான் மொத்தம் வந்து நம்ம இந்த வெண்பாவின் வகைகளை 5ஆக பிரித்து வைத்திருக்கிறோம். புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்ததில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி அலகிட்டு வாய்பாடு நம்ம எழுதுறது அப்படிங்கிறத நாம் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி.